என் அம்மையான பார்வதி மாலை சுழற்றியே வாராள்
சரி. மலவந்தலுக்குள்
மலவந்தலுக்குள் மாலை சுழற்றியே
வாராள்
மாலை சுழற்றி
மலவந்தலுக்குள்
மணவந்தலுக்குள் மாலையை சுழற்றி
வாராள்.
மாலை கையில் எடுத்து வாழை அம்மை பார்வதியாள் வாராள் ராசர் முன்பில் வாராளே பார்வதியாள். அம்பிகை பராவதியால் அகிலாண்ட நாயகியாள்
அம்பிகை பரவதியை
நாயகியாள்.
எம்பிரான நினைத்து எச்ச மன்ன சபை நடுவி மாலைய கையில எடுத்துக்கிட்டு சக்தி வரக்கூடிய அழகை கண்டால் ஒரு மன்னன் உட்கார மாட்டான்.
எடுத்து ஆமா, எனக்கு விழாதா மாலை?
ஏன்னா பொண்ணு அப்படி இருக்கு. என்னது அதேதான் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு அந்த இடத்துல இருந்து அம்மையோ அதிபராசக்தி மனதிலே நினைந்து கொண்டு
விழுந்துராதா கொண்டு
சரி
மாலை அப்படி வீசி எறிஞ்சார். கோட்டை மதில் சுவரை தாண்டி போயிட்டு அறியாத தர்க்கமணிராஜன் சொன்னான், ஏ மந்திரி, எந்த நாட்டு மன்னன் எனக்கு மருமகன் என்று அறிந்து தெரிந்து அழைத்து வாருங்கள்.
போய் இல்லை மன்னவா, இதோ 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 வருகிறேன் மன்னா. வந்து பார்த்தான்.
ஒவ்வொரு நாட்டு மன்னர்களையும் கேட்கிறாரு.
மன்னாதி மன்னர்களே, உங்கள் கழுத்தில் மாலை விழுந்தா?
என்ன இல்லை ஐயா, இல்ல ஐயா, ஓ
என் மந்திரிமார்களே, உங்கள் கழுத்தில்? சேனாதிபதிகளே, உங்கள் கழுத்தில்? காவலாளிகளே, உங்கள் கழுத்தில்?
ஐயா, வாய்ப்பே இல்லை.
நாட்டு மக்களே, உங்கள் கழுத்தில் மாலை?
மாலை மாலை விழுந்துச்சான்னு மாலையை போட்டு ஒரு மணிக்கு ராஜி சண்டாளம். மாலை எனக்கு தான் எனக்கு தான் ஒரு எதிர்பார்ப்புல இருந்தான்.
என்ன செய்ய,
கடைசி மாலை விடக்கூடிய செத்த நேரத்துல கண்ணாயிருந்துச்சு.
கொஞ்சம் சரிஞ்சிட்டான்.
தூங்கிட்டானா வாழ்க்கையே போச்சு.
ஆமா, அப்படி அப்படி
ஆனால் ஏ மந்திரி, மன்னர்கள் கூட்டத்தில் மாலை இருந்ததா?
சரி
இல்ல இல்ல இல்ல, தெரியவில்லை.
மந்திரிமார் கூட்டத்தில், தளபதிமார் கூட்டத்தில் மாலை போன மாயவன மந்திரி ஒரே ஒரு கூட்டம்.
ஆனால் மன்னா, எங்க வெளியே இருக்கு ஒரு பண்டார கூட்டம், அங்க போய் பார்த்து வரவா?
எந்த கூட்டம்? சரி. தட்சணி மகள் தாட்சாயினி எரிந்த மாலை கேவலம் ஒரு பண்டாரங்களத்தில் இருப்பதாவது இருந்தாலும் யாரும் தெரியாம பாத்துருவோம்.
சரி
நான் இதோ வருகிறேன். வந்து பார்க்கிறான். ஓ பண்டாரம்,
ஓ சாமியா,
ஓ பண்டாரம்,
நாங்க புதுசா கட்டிக்கிட்டு ஓடி வாருங்க, புது பாட்டு பாடி குமார ஓடி வாருங்க. ஏ சிங்கி, ஏ சிங்கா, ரொம்ப முக்கியம். தீர்மானம் வச்சுக்காம வரணுமா?
சிங்கா சிங்கி
ஆமா, பொழப்ப 10 நிமிஷத்துல மாத்தி விட்டுட்டானே.
என்ன செய்ய?
ஏனுங்க சாமிய, ஏனுங்க கேக்குறீ?
ஆமா, மாலை உங்க கழுத்துல இருக்கா?
இல்ல சாமி.
இல்ல ஐயா, ஏ பெரிய பண்டாரம் மாலை
ஓ, இது தானாக வந்த மாலை.
தாரீரா?
என்ன கேட்டேன்?
தருகிறீரா? அடி வாங்கு.
முதல்ல என்ன கேட்டேன்?
தாரீரா?
அம்மா முதல்ல என்ன கேட்டேன்?
பண்டாரம் மாலை
மாலை போல இல்ல மாலைன்னு இங்கதான் இருக்கு.
மாலை அங்கதானே இருக்கு.
ஆமா, அது இவன் நான் சொல்ல மாட்டேன்.
அதுக்கு என்ன போலேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவனா? சரி சரி சரி, மாலையை கடத்தோம்.
நான் பெரிய ஆட்களுக்கெல்லாம் ரொம்ப மரியாதை கொடுத்தேன், தர முடியாது.
தெரியும் தெரியும், மாலையை கடத்தோம் தரணும்.
அதாவது தானாக வந்த மாலை வேணுமென்னா நீயாக எடுத்து சொல்லுங்க.
ஏதாவது
மாதிரி மந்திரி கோவம் வந்துட்டு வேற வந்த செவிட்டுல போய் பலான்னு ஒரு அடி பண்டார பயல.
வருமில்ல? ஓ
இந்த பாரியா இப்ப ஏலே ஒரு பெரிய மனுஷன்னு பார்க்காம இவ்வளவு பெரிய கூட்டத்துல என்ன அடிச்சு முடியா சண்டாளா?
ஆ
காடு வாங்குது, ஊடு போங்குது. உனக்கு இந்த காலத்துல ஒரு கல்யாணம்.
ஏன்னா உங்களுக்கு 15 நிமிஷம் டைம். அவ்வளவு பேரும் இப்ப இங்க வந்து நிப்பிய, என் முன்னதான் வந்து நிக்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம் என்று
அப்படி மாலையை பறிச்சுட்டு நேரம் வந்தா
அது
சரி
பார்த்தார் எங்க தற்க முடியாது.
ராசன் ஐயா
ஏ மந்திரி, மாலை பண்டாரம் குளத்துல இருந்திருக்காதே,
மன்னா
இருந்து பெரிய பண்டாரம் முடியெல்லாம் ஒரு
அங்கே இருந்து ஐயே வெளி சத்தப்படாத, என் பிள்ளை கிட்ட விவரத்தை சொல்லி கொடு.
ஆமா எஜமானியம்மா, எஜமானியம்மா, நீ குழுவுக்கு நாளைக்கு கொடுக்கலாம்.
யாரு? தாட்சாயணி. ஆ
நீங்க எளிமையான நல்ல மன்னவங்களத்துல மாலையை போடுங்க.
மந்திரி, குழுவை பத்தி யார் பேசுனா?
இல்ல, you thinking sometime any time.
அதெல்லாம் ஜிபே பண்ணியாச்சு.
மன்னா மன்னி எளிமையான நல்ல ஒரு மன்னவன் கழுத்துல மாலையை போடுங்க.
என்ன மந்திரி? சரி மந்திரி.
நீங்க இருக்க அழகுக்கும் உங்க கலருக்கும் உங்க ஸ்டைலுக்கும் உங்களுக்கெல்லாம் அதுக்கு இதுக்கும் இருந்திருந்து ஒரு கேடு கிட்ட பண்டார பையனா கிடைச்சாரு.
ஆ ஓஹோ
என்னத்த
நீங்க அந்த காலத்து நடிகை புன்னகை அரசி மாதிரி இருக்கீங்க.
பொண்ணு பொண்ணு.
உனக்கு வாயில வர சும்மா இரு. அதனால மாலையை உங்க ரேஞ்சுக்கு தக்கன வீசுங்க.
ஆஹா
மறுபடியும் எரிஞ்ச மாதிரி அதே பண்டாரங்களுக்கு தான் விழுது.
ஆஹா, என்ன செய்ய?
தச்சன் எனக்கு நம்ம கொடுத்து வச்சது அவ்வளவுதான். யாரெங்கு அழைத்து வாசிவ பண்டாரத்தை வருகிறார் மந்திரி.
ஏன்னா நான் இங்கே இதோ வந்து
சரி.
தாடி நாரசி வச்ச தாத்தா, தாடி நாரசி வச்ச தாத்தா, உனக்கு தள்ளாடும் காலம் மாசி தாத்தா, ஓ மீச வளர்த்து போச்சே தாத்தா, மீச வளர்த்து போச்சே தாத்தா, ஓ மேனி வளர்த்து போச்சே தாத்தா தாத்தா தாத்தா. அதோ தாடி நரைச்சாச்சு, தள்ளாடும் காலாயாச்சு, மீச வளர்த்தாச்சு, காடு வா வாங்கி வீடு போ போங்க.
என்ன ஆ ஆ ஆ என்ன செய்ய?
பேராண்டி தாடி நாரைச்சாலும் என் பேரா, தாடி நாரைச்சாலும் என் பேரா, எனக்கு தைரியம் தான் கட்டிடுமோ என் பேரா, மீச வளர்த்தாலும் என் பேரா, மீச வளர்த்தாலும் என் பேரா, யாச பேரா பேரா பேரா.
என்ன?
இல்லை, தாடி நிறைச்சி தள்ளாடும் காலாச்சுன்னு சொன்னி, தாடி நிறைச்சாலும் என் தைரியம் போயிருமா, மீச விழுந்தாலும் என் ஆசை போயிடுமா?
ஆமா, அதனாலே தாத்தா காடு வாங்குது.
ஏதாத்தா பாடையில போக போற கழாயே, பாடையில பாடையிலே பாடையிலே போகும் போது கிழவா கிழட்டி கிழவா உன தூக்கிட்டு போற பக்கத்து ஊர்ல அளவா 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 அளவா. எப்படி
என்ன உங்குது உங்குது
காடு வாவாங்க, வீடு போவாங்க, கட்டையில ஓடிய காலத்துல உனக்கு கன்னி பொண்ணு கேக்குதா?
ஐயா என்னை பார்த்து வயசு அப்படின்னு சொல்லி என்னை ஏளனம் பண்றேன்.
ஓ ஏழை ஏனுங்க தாத்தா, இந்த கூட்டத்தை நல்லா திரும்பி பாரு, எல்லா இளவட்டங்களா இருக்கு.
என்ன என்னாச்சு? இருக்கட்டும்.
உனக்கு எத்தனை வயது தெரியுமா?
எத்தனை?
90க்கு மேல் இருக்கும் கிழவாயே, 90க்கும் 90க்கும் 90க்கு மேல் இருக்கும் கிழவா, கிழட்டி கிழவா, உன தூக்கிட்டு போற பக்கத்து ஊருக்குள்ள அளவா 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 அளவா. 90 மொத்தம் 90 வயசாகுது.
ஆக
அந்த வயசுல, அந்த கேடு கட்ட வயசுல உனக்கு பொம்பளை பிள்ளை கேட்காங்க.
எப்பா அறுபதிலும் ஆசை வரும், ஆசை வந்தால் பாசம் வருமா?
அதுக்கப்புறம் செருப்பு வரும், செருப்பு வரும் சோடா வர்றோம்.
ஓ
ஓஹோ ஏதாதே உன்னை தள்ளிட்டு போகணுமா, உருட்டிட்டு போகணுமா, இழுத்துட்டு போகணுமா?
பொண்ணுங்க நான் நடந்து வர்றோம், நடந்து வர்றோம்.
யார் நீ? நல்ல நடந்து வருவான் போல இருக்கு.
நீ முன்னாடி போ.
அழகாகி
ஆகி
சரி,
ஆண்டியாக வந்தவன் ஆண்டவன் என்று தெரியாமல் அலங்கரித்து வைத்தார்கள்.
எப்படி
வைத்து
இங்கே தாட்சாயணி எப்படி அலங்கரித்தார்?
எப்படி
எப்படி
கண்ணதிலே மைதி எட்டி கார்குழலை பின்னலிட்டார். நெற்றியிலே திலகமிட்டு நெற்றியிலே
இலகே மீட்டு இலகே மீட்டு
ஒரு நெற்றியை சுட்டி மூடிடுவா,
போட்டிடுவாள்
நெற்றியை சுட்டி மூட்டிடுவா.
போட்டிடுவாள்.
நெற்றியிலே திலகமிட்டு
இலகே மீட்டு இலகே மீட்டு
நெற்றி சுட்டி மூட்டிடுவார்,
மூட்டிடுவாள்
நெற்றி சுட்டி மூட்டிடுவார்.
மூட்டிடுவாள்.
பட்டு மணி ஆடை கட்டி பழையவன மாலை போட்டு ரத்தினத்தால் கம்மல் மாட்டி.
கம்மல்.